அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரியன் 11வது இடத்துல இருக்கார். உடலுக்கு சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகள் ஏற்படலாம். உரிய முறையில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அனாவசியமாக கடன் வாங்காதீங்க. திருப்பி செலுத்த முடியாமல் சங்கடப்படுவீங்க. சந்திரனின் நகர்வுகள் தொழிலுக்கு உதவியாக இருக்கு. ஏற்ற இறக்கமான வியாபாரம் நடந்தாலும் பண இறுக்கம் இருக்காது. அரசாங்க காரியங்களில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதன் 12ஆம் இடத்துல இருக்காரு. துணிவுடன் சிந்தித்து செயல்பட்டு உங்களுடைய காரியத்துல நீங்க வெற்றி பெறுவீங்க. வியாபார விஷயமாக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில சிறப்பாக நடக்கக்கூடியதாகவும் இருக்கு. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரி வகையில பண விரயம் உண்டாகலாம். உறவினர்களுக்குள் உதவி செய்வாங்க. தொழிலுக்கு இருந்தக்கூடிய எதிர்ப்புகளை சரி செய்வீங்க. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்கள நிகழ்வுகள் களை கட்டும். உறவினர்களால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. சனி 2ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த காரியத்திலும் இறங்காதீங்க. கட்டுமான தொழிலில் உங்களுக்கு சுணக்கமாக நடக்கக்கூடியதாகவும் இரும்பு உலோக சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்பவே நல்லது. வீட்டில் இருக்கின்ற தொழிலில் வந்த எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றியே பெறுவீங்க. கேது 9வது இடத்துல இருக்காரு. தந்தையோடு உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வாராகி அம்மனை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சுக்கிரன், சந்திரன், தன வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், புதன் என கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு பண வரத்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும். தேவையான உதவிகள் தாமதமாக கிடைக்கும். வீண் கனவுகள் தோன்றலாம். திடீர் கோபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபார தொடர்பான அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது.
தொழில் முன்னேற்றம் தொடர்பாக கவலைப்பட்டு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியிருக்கும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்களுடைய செயல்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் குற்றம் சொல்லலாம். பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவாங்க. கலைத்துறையில் இருப்பவர்கள் மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையில் இருப்பவர்கள் கோபத்தை தவிர்ப்பது நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. பாடங்களில் கூடுதல் கவனத்துடன் படிப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். விநாயகரை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய எல்லா காரியங்களுமே நன்றாக நடக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாட்களாக கூட அமைஞ்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்களையும் உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத விதமான பண வரவு அதிகரிப்பதால் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். வழக்குகளில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அக்கம் பக்கத்தில் தேவையற்ற விவகாரங்களில் மூக்க நுழைக்காதிருப்பது உங்களுக்கு நல்லது. மனைவி குழந்தைகளுடன் மனமிட்டு சிரித்து பேசி மகிழக்கூடியதாகவும் பெண்கள் தங்களை அழகுபடுத்தி கொண்டு அழகை வெளிக்காட்டும் வகையிலும் பல விழா நிகழ்வுகள் கை கொடுக்கும். சிலருக்கு ஏமாற்றத்திற்கான வாய்ப்புகள் வரலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு வெற்றியின் மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய இல்லத்துல நீண்ட இடைவெளிக்கு பிறகு மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உறவினர்கள் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அரசு பணியில இருப்பவர்கள் உயர் அதிகாரிகள் மனம் மகிழும் வண்ணம் கடுமை உணர்வுடன் செயல்பட்டு பாராட்டு பெற முயற்சிப்பாங்க. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு போதுமான தனவரவு இருக்கு. குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் குடும்பத்துல முன்னேற்றம் சாத்தியப்படும். அன்புமிக்க பெண்களால் ஆனந்தம் பொங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பாத்திரங்களை வாங்கி அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்துல ஏற்றத்தை காண்பிப்பீங்க. நல்லவர்களுடனான தொடர்பால் மனம் உயர்ந்து உங்களுடைய எண்ணங்கள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத தனவரவால் ஏற்றம் காணக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படலாம். வங்கி நிதி உதவிகளால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படலாம். சிறு ஏமாற்றத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் வேலையை பொறுத்தவரை சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் அன்பு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். உங்களின் திறமைமிக்க செயல்களால் உங்களுக்கு பாராட்டுதலும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு.
வெளியூர் பயணம் உங்களுக்கு வெற்றிகரமாகவும் லாபகரமானதாகவும் அமையும். இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். மாணவர்கள் படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில பிறந்தவர்கள் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவதால் விநாயக பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களை உச்சரித்தும் வருவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டுமெனில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம். பிறர் செய்த உதவியை என்றுமே மறக்காமல் அதை அவருக்கு திரும்ப செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் பல மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்கும். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை எப்படியோ வரவுகள் வந்து செலவுகளை சமாளிப்பீங்க. தொழில் அதிபர்களுக்கும் தொழில்துறையில் இருப்பவர்களும் வியாபாரங்கள் சற்று சிரமப்படாமல் தொழிலில் ஏற்பட்ட புதிய பாதைகள் சிரம்பட செய்யக்கூடியதாகவும் இருக்கு. உத்தியோகர்கள் மனதில் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கும் பல நல்ல விஷயங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இப்பொழுது இருந்து திட்டமிட்டு படித்தால் நிச்சயம் சிறப்பிடம் பெற்று தேர்வில் வெற்றி பெறுவாங்க. உடல்நலனை பொறுத்தவரை உங்களுக்கு மன உளைச்சல் காரணமாக தலைவலி மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவை ஏற்பட்டு விலகும். ஆதரவற்றோர் இல்லத்திற்கு இயன்றவரை ஏதேனும் உதவிகள் செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நாடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.